கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த உலகத்தில் பலவிதமான நெருக்கங்களையும் பிரச்சனைகளையும் கடந்து செல்ல வேண்டியமான சூழ்நிலை ஏற்படும்போது நம் இருதயத்தில் காணப்படுகிற எண்ணம், நம்ம ஆண்டவரை விசுவாசித்து நிற்கிறோமே, ஆனால் ஆண்டவர் எனக்கு எந்த ஒரு காரியமும் செய்யலையே, மற்றவங்க நல்லா இருக்கிறாங்களே, நான் கஷ்டப்படுறேனே, ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டார், என்னை மறந்துட்டார்னு சொல்லி நம்ம ஆண்டவர் மேலே வைக்கிற விசுவாசத்துலேருந்து அன்புலேருந்து விலகி போகிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நான் உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வச்சிருக்கிறேன்னு சொல்கிறாரு. ஏன்னா அப்படிப்பட்ட தேவன் நமக்கு மேய்ப்பராக இருந்து நல்லா நம்மளை நடத்தி கொண்டு இருக்கிறார். ஏனென்றால் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை விட்ட தேவன். அப்படிப்பட்ட தேவன் சமூகத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை ஒடுக்குனவருடைய மாம்சத்தை அவர்களுக்கே தின்ன கொடுப்பேன், மதுபானத்தால் வெறி கொள்வது போல தங்களுடைய இரத்தத்தினால் வெறி கொள்வார்கள். கர்த்தரும் யாக்கோப்பின் வல்லவருமாகிய நான் உன் இரட்சகரும் உன் மீட்பருமாய் இருக்கிறதை மாம்சமான யாவரும் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நமக்கு விரோதமாய் பிரச்சனைகள் வரும்போது, தடைகள் வரும்போது நாம் சோர்ந்து போய் நம்ம ஆண்டவர்கிட்ட விலகி விடாதபடி நம்ம ஆண்டவர் சமூகத்தில் காத்து இருக்கும்போது, அவர் மேலே விசுவாசத்தமாக இருக்கும்போது, நமக்கு விரோதமாக யாராவது வந்தால் அவர்களை கண்டு நம்ம பயந்து நடுங்கி நம்ம மனுஷனை நோக்கி போகாத அளவுக்கு ஆண்டவர் மேல் பக்கத்தில் நிற்கும்போது ஆண்டவர் நமக்கு விடுதலை தருவார். எப்படிப்பட்ட பலவானாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு கோலியாத்தை போல அரக்கன் மாதிரி ஒரு பலசாலியாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் நமக்கு விடுதலை தருவார். அந்த விசுவாசம் நமக்கு இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பேனோ? ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் பார்க்குறோம். ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அப்படிப்பட்ட தேவன் நம்மை எப்பொழுதும் கண்ணோக்கி நம்மளுடைய ஒவ்வொரு காரியத்திலும் நமக்கு ஒரு பாதுகாவலராக இருக்கிற ஒரு தகப்பனாக, ஒரு தாயாக இருந்து நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறாரு. அப்போது நம்ம விசுவாசத்தில் பலம் கொள்ளணும். அதே மாதிரி மற்ற ஜனங்கள், ஆண்டவர் அறியாத ஜனங்கள் நம்மளை பார்க்கும்போது ஒரு சாட்சி உள்ளவர்களாக நிற்கணும். நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு அதிசயங்களையும் அற்புதங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு உயர்வையும் பார்க்கும்போது இவர்களுடைய தேவன் அல்லவா மெய்யான தேவன் என்று சொல்லுகிற மாதிரி இருக்கணும். ஏன்னா தானியேல் அப்படி தான். நேபுகாத்நேச்சார் முன்னாடி ஒரு புறஜாதியினிடத்தில் அவனுடைய அந்த சொப்பனத்துக்கு தாவீது நேபுகாத்நேச்சாரிடம் யாராலும் சொல்ல முடியாத ஒரு சொப்பனத்துக்கு இவர் பதில் சொல்லும்போது நேபுகாத்நேச்சாரே என்ன சொல்கிறாரு?
உங்கள் தேவனே தேவர்களுக்கும் தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைபொருள்களை வெளிப்படுத்துவருமாய் இருக்கிறார் என்று ஆண்டவர் அவ்வளோ ஆண்டவர் அப்படி மகிமைப்படுத்துகிறார். அதே போல் ஆண்டவரை அறியாத ஜனங்களும் நம்மளை பார்த்து நாம் இன்னார் என்று அறிந்து கொள்ளும்படியாக, இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அறிந்து கொள்ளும்படியாக, நாம் விசுவாசத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாக இருந்து ஒரு சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழ வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த நாளிலே தேவன் கொடுப்பாராக. ஆமென்.